இப்ப vijay அவர்கள் அவரோட படத்துல வந்து பாத்தீங்கன்னா எஸ்கேவை ஒரு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் பண்ண வச்சிருக்காங்களே, ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களோட மவுஸ் குறைஞ்சிடுச்சுன்ற ஒரு ரீசனா
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் வந்து venkat prabhu படங்கள்னாவே வந்து அவர் சின்ன சின்ன சர்ப்ரைஸ்லாம் வைக்க வேண்டிய அவர் வைப்பார்.
அதுக்கு எஸ்கே வைக்கிறதுக்கு பதிலாக தலையை யூஸ் பண்ணிருக்கலாம்.
தலை ரெஃபரன்ஸும் இருக்கு. லியோ படத்துக்கு பிறகு இத்தனை நாள் கழிச்சு எங்கள் தலைவனை நாங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் அதுதான் மெயின். அவர் இப்போ அரசியலுக்கு என்ட்ரி ஆகுறாரு, ஒரு அட்லியை கூப்பிட்டு வந்து ஒரு அரசியல் சார்ந்த கதைகளோ பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் தவிர்த்துட்டு அவர் வந்து venkat prabhu சூஸ் பண்ணதுக்கு காரணம்னு கேட்டால் அந்த ஸ்கிரிப்ட். என்னடா படத்துக்கு ஹைப் இல்லையா ஹைப் இல்லையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரைலர் வந்து அடிச்சு தூக்கிட்டு எவனுமே எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி விட்டு இன்னைக்கு புக்கிங் கிக்கிங்ஸ்லாம் வந்து செம்மையா போய்கிட்டு இருக்கு. தளபதி படங்கள்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட சுமாரான படங்களே வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே 100 கோடி தாண்டி கிராஸ் பண்ணுது. அவரோட ரெக்கார்டை அவரே தான் பிரேக் பண்ணுவார், இவரே கிரியேட் பண்ணுவார். ரெக்கார்ட் கிரியேட்டர், ரெக்கார்ட் பிரேக்கர் இவர் தான். அர்ச்சனா மேடமே வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல நாங்கள் டேபிள் ப்ராஃபிட்ல தான் இருக்கோன்றாங்க. ஒரு ப்ரொடியூசரே சொன்னதுக்கு அப்புறம் என்ன கவலை இருக்கு?
venkat prabhu அவர்கள் அஜித் படத்துல, ஐ மீன் மங்காத்தா படத்துக்கு ஒர்க் பண்ண லெவலுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா டைலாக்ல இந்த படத்துக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் சும்மா பேசணும் சொல்லணுன்றதுக்காக. யார் நீங்க படம் பார்த்தாங்களா?
ஒருவேளை venkat பிரபுவோட ஐடியாவே அதுதானா, இதுல vijay அவர்களை முழுக்க முழுக்க வில்லனா காட்டியிருப்பாரோன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ள இருக்கு.
இல்ல, அதுவும் ஒரு தேதி, அதுவும் சொல்றாங்க.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ராம்குமார் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம்.
செம எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க. ஸோ இதுல இருந்து தெரியுது. அண்ட் இனி வரும் காலம் உங்களுக்கான காலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ vijay அவர்களை பத்தி நம்ம நிறைய விஷயம் பேசணும் அப்படின்னா இப்போ 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற goat படத்துலேருந்து தான் நம்ம இந்த விஷயத்தை பேச ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். Because goat படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சஸ்பென்ஸ் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க venkat prabhu அவர்கள். அதுவும் இல்லாமல் வந்து கிட்டத்தட்ட இந்த படம் வந்து 1000 கோடிக்கு மேலே வசூலிக்கும் அப்படின்ற ஒரு டாக்கும் வந்து பெரியதளவில் வந்து சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு இருக்கு. நீங்கள் இந்த படம் எத்தனை ஸ்க்ரீனில் கமிட் ஆகிருக்கு அண்ட் இந்த படம் மாபெரும் வெற்றி பெறதுக்கான காரணங்கள் என்னென்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதற்கட்டமாக ஒரு ரசிகனாக வந்து goat படம் வெளியாகிறதே ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா லியோ படத்துக்கு பிறகு இத்தனை நாள் கழித்து எங்கள் தலைவனை நாங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஃபஸ்ட்டு அதுதான் மெயின். ஏன்னா அந்த முதல் நாள் முதல் காட்சி எத்தனை மணிக்கு போய் அந்த ஸ்க்ரீன் போட்ட உடனே தளபதி முகம் தெரியும் போது வரக்கூடிய ஒரு சந்தோஷன்றது வந்து நீங்கள் எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் அதுக்கு இணை எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதுவே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சின்னும் போது venkat prabhu பண்ணுறாரு. venkat prabhu ஒரு யூனிக்கான ஒரு டைரக்டர். எப்போவுமே வந்து அவரோட ஹீரோஸை வந்து தனித்துவமாக புதுசாக காட்டக்கூடிய ஒரு இயக்குனரில் அவர் ஒரு தனியாக தெரியக்கூடிய ஒரு மனிதர். ஏன்னா அஜித்தை கொண்டு வந்து வில்லனாக காட்டினாரு. ஒவ்வொரு கதையுமே வந்து தனித்தனியாக இருக்கும். ஒரு புதுமையை கையாளக்கூடிய, வித்தியாசத்தை கையாளக்கூடிய ஒரு இயக்குனர். அவரும் தளபதியும் ஒன்று சேர்றாங்கன்னும் போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நினச்சிருந்தா அவர் இப்போ அரசியலுக்கு என்ட்ரி ஆகுறாரு, ஒரு அட்லியை கூப்பிட்டு வந்து ஒரு அரசியல் சார்ந்த கதைகளோ பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் தவிர்த்துட்டு அவர் வந்து venkat prabhu சூஸ் பண்ணதுக்கு காரணம்னு கேட்டால் அந்த ஸ்கிரிப்ட் வித்தியாசமான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கணும், ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு எங்கேஜிங்காக புதுவித அனுபவத்தை கொடுக்கணுன்றதுக்காண்டி venkat prabhu அவர்களை சூஸ் பண்ணார். படமும் நல்லா மட மடன்னு போயிடுச்சு. நல்ல ஷூட்டிங் ஸ்பாட்டு விஷயங்கள்லாம் நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டு இருந்தது. நடுவில் அப்படியே எல்லாமே ஸ்டாப் ஆகி போயிருந்தது. என்னடா படத்துக்கு ஹைப் இல்லையா ஹைப் இல்லையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரைலர் வந்து அடித்து தூக்கிட்டு எவனுமே எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி விட்டு இன்னைக்கு புக்கிங் கிக்கிங்ஸ்லாம் வந்து செம்மையாக போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ப்ரீ சேல்ஸே வந்து ஒரு 50 கோடி ரூபா கிட்ட வேர்ல்டு வைடு கலெக்ட் பண்ணியிருக்கு. ப்ரீ பிஸ்னஸே ப்ரீ டிக்கெட் புக்கிங்ஸ்லேயே வந்து உங்களுக்கு டே ஒன்னுக்கான கலெக்ஷனே வந்து 50 கோடி ரூபா கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னும் பல தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ணல தமிழ்நாட்டில். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நிமிஷத்துலேயே வந்து இன்னும் பல தேட்டர்ஸ்கள் ஓப்பன் ஆகியிருக்கலாம். இன்னும் உங்களுக்கு 2 நாள் இருக்குன்னும் போது நாளை மறுநாளுக்குள்ள உங்களுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க வேர்ல்டு வைடு சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4500லேருந்து ஒரு 5000 ஸ்க்ரீன் கிட்ட ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்களே வந்து ஒரு இன்டர்வியூவில் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு பெரிய ஓப்பனிங்காக தான் இருக்கும், ஒரு பெரிய ரிலீஸாக இருக்கும். படம் பார்த்தவங்களோட ஒப்பீனியன்லாம் வேறு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. படத்தோட டெக்னீஷியன்ஸ் வந்து ரொம்ப ஆர்ப்பரிச்சு, குறிப்பாக சொல்லப்போனால் பிரேம்ஜி, வைபவ் மாதிரி ஆட்கள்லாம் வந்து படத்துக்கு அவங்க பண்ண ஹைப்பு தான் இன்னைக்கு ஒவ்வொரு ரசிகர்களையும் சுண்டி இழுக்குது. அப்படி என்னதாண்டா இருக்குது படத்துலன்ற மாதிரி ஓவர் ஹைப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா ட்ரைலரே ஒரு மிகப்பெரிய ஹைப்பை கொடுத்தது. அதை டீகோட் பண்ணி நிறைய வீடியோஸ்லாம் போட்டுருந்தாங்க. 2 விஜயா, 3 விஜயா, 4 விஜயா, 10 விஜயா, அந்த கதையாக இருக்குமா இந்த கதையாக இருக்குமா, ஜெமினி மேனான்னு சொல்லி பல பேர் டீகோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த லுக்கெல்லாம் சரி பண்ணி நல்ல ஒரு ட்ரைலர், ஒரு ஃபீஸ்டாக தான் அந்த ட்ரைலர் இருந்தது. அந்த ஹைப் அடங்குறதுக்குள்ள இப்போ டெக்னீஷியன்ஸ் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூலாம் பார்க்கும்போது ஆஹா இது ஒரு மிகப்பெரிய சம்பவம் போல இருக்குடான்ற மாதிரிலாம் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. ஒரு பிரைவேட் ஸ்க்ரீனிங்கும் நடந்திருக்கு படத்துக்கு சமீபமாக 2 நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு பிரைவேட் ஸ்க்ரீனிங் நடந்திருக்கு. அதை பார்த்தவங்களும் வந்து படத்தை வந்து ஸ்லாகிச்சு பேசுகிறாங்க. ஜெட்டு வேகத்தில் பறக்குது. இந்த 3 மணி நேரம் கான்செப்ட்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. படம் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு venkat prabhu. ஒரு தரமான படைப்பை தான் கொடுத்துருக்காரு. தளபதியோட சினிமா கரியரில் goat வந்து ஒரு ரொம்ப முக்கியமான படமாக இருக்குன்ற மாதிரிலாம் விமர்சனங்கள் சொல்கிறாங்க. படம் பார்த்தவங்க ஒரு நம்பிக்கை வருது. ஒரு ரசிகனா வந்து இன்னும் சந்தோஷம் தானே. ஏன்னா படம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஒரு படம் ஒரு வெற்றி, பிளாக் பஸ்டர் கன்ஃபார்ம்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்துடுது. படம் பார்க்கும்போது அது இன்னும் திருப்தி படுத்துருச்சுன்னா இது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கலெக்ஷனாக இருக்கட்டும். ஏன்னா லியோ படத்தோட கலெக்ஷன் வந்து ஒரு 650-700 கோடிக்கு பண்ணிச்சு. ஜெயிலரோட ரெக்கார்டை வந்து பேட் பண்ணிச்சு. அதை வந்து நிச்சயமாக வந்து இந்த லியோ படம் வந்து இந்த நீங்கள் சொல்லக்கூடிய விமர்சனங்கள், இப்போ இந்த பிரேம்ஜி, வைபவ் டெக்னீஷியன் சொல்ல இந்த ஒர்க் பண்ண படத்தில் ஒர்க் பண்ணவங்க நடிகர்களோட இன்டர்வியூலாம் பார்க்கும்போது அவங்க சொன்னதில் பாதி அந்த படத்தில் இருந்தால் கூட நிச்சயமாக இந்த படம் வந்து லியோவோட கலெக்ஷனை பீட் பண்ணும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எதிர்பார்த்து காத்திருக்கோம். இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. Not only Tamil Nadu, உங்களுக்கு ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ரசிகர்களும் ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஓப்பனிங்காக இந்த goat படம் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்த தமிழ் படங்களோட கலெக்ஷனை விட, முதல் நாள் கலெக்ஷனை விட இந்த படம் தான் அதிகம் இருக்கும். முந்தின படம்னா வேற என்ன இருக்க போகுது, தளபதியோட படமாக தான் இருக்க போகுது.
எஸ்,
அவரோட ரெக்கார்டை அவரே தான் பிரேக் பண்ணுவார், இவரே கிரியேட் பண்ணுவார். ரெக்கார்ட் கிரியேட்டர், ரெக்கார்ட் பிரேக்கர் இவர் தான். அதை நிச்சயமாக இவர் பிரேக் பண்ணி goat வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுக்கும். அதுக்கப்புறம் மக்கள் தான் சொல்லணும், படத்தை பார்த்துட்டு எதிர்பார்க்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்துருச்சுன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது, அது பிச்சுக்கிட்டு போகும் கலெக்ஷன்லாம்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எத்தனை ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க? Because வந்து நீங்கள் இப்போ சொல்கிறீங்க இந்த படம் வந்து அதை விட 650 கோடியை விட அதிகமாக வசூலிக்கும் அப்படின்ற விஷயத்தில் கான்ஃபிடண்டாக சொல்கிறீங்க. Because Tamil படத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி என்ற வசூல் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது இந்த படம் அந்த அளவுக்கான வசூல் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சரி, இப்போ என்னன்னா தளபதி படங்கள்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட சுமாரான படங்களே, அதாவது கிரிட்டிக்கலாக வந்து கலவையான விமர்சனங்கள் வரக்கூடிய படங்களே வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே 100 கோடி தாண்டி கிராஸ் பண்ணுது. அந்த அளவுக்கு அவருக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்குது. சுமாரான படங்களே கிராஸ் பண்ணுதுன்னும் போது full and full positive review வந்தால் அதுக்கான ரீச்சே வர கில்லி மாதிரி படம் இன்னைக்கு இறங்குதுன்னா அதனோட இம்பாக்ட் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஃபுல் மீலாக தான் இந்த படத்தை அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்கிறதா ப்ரொடியூசர் அவர்கள் வந்து அவங்களோட இன்டர்வியூவில் பல இன்டர்வியூவில் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு vijay ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் 6 to 16 வாங்க, 6லேருந்து 60 வரை அவருக்கு அனைத்து தரப்பு ரசிகர்கள் இருக்கிறதுனால எல்லாரையும் திருப்திப்படுத்தணும். அதே மாதிரி புதுவித ஒரு அனுபவத்தையும் கொடுக்கணும். பார்க்குறவங்களுக்கு வந்து இது பயங்கரமாக இருக்கே, எக்ஸைட் பண்ணுது, சர்ப்ரைஸாக இருக்கே, இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்ற மாதிரி பல விஷயங்களை படத்தில் வச்சிருக்காருன்னும் போது நிச்சயமாக ரசிகர்களுக்கு இது பிடிக்கும். பிடிச்சி ஓவரால் எங்கேயுமே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு எதிர்மறை விமர்சனங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக வந்ததுன்னா இந்த 1000 crores வந்து அசால்ட்டாக goat அடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தளபதிக்கான அந்த பொட்டன்ஷியல் இருக்கு. சுமாரான படங்களை அந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணுதுன்னும் போது இது முழுக்க முழுக்க பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னா, அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து 1100 ஸ்க்ரீன் கிட்ட ரிலீஸ் பண்ண போறதா சொல்றாங்க. உங்களுக்கு மற்ற ஸ்டேட்லேயும் உங்களுக்கு நிறைய ஸ்க்ரீன் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து நார்த் சைடில் வந்து உங்களுக்கு மல்டிப்ளெக்ஸ்லையும் ரிலீஸ் ஆகுது. அதே டைமில் வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்லையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஏதோ சம் அக்ரிமெண்ட் இஷ்யூ போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஓடிடி ரிலேட்டடாக அந்த நார்த் சைடில். அதுவும் ஃபைனலைஸ்ட் ஆகிட்டு அப்படி இப்படி பார்த்தா கூட வந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000லேருந்து 5500 ஸ்க்ரீன் கிட்ட goat படம் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னும் போது கலெக்ஷன் வந்து அசால்ட்டாக பண்ணும். முதல் 3 நாட்கள் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க படத்தை. அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் அதை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு இனிமேல் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் ஓரம் போங்கன்னு சொல்லி அவங்க டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. இன்னும் பயங்கரமான விமர்சனங்கள், நல்ல ரிவ்யூ வந்துருதுன்னா படத்துக்கு அது கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1000 கோடி என்பது முதல் முறை தளபதி பண்ணதா வரலாறு பேசும்.
ஓகே, இன்னைக்கு ஜெயிலர் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 650 கோடி வந்து டச் பண்ணுச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு காரணம் வந்து எல்லாருமே சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் உள்ள சூப்பர் ஸ்டாரோட ஒரு இம்பாக்டை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் அந்தந்த ஸ்டேட்ல எடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றாங்க. Because ஒரு நடிகர் இருக்காங்க அப்படின்னா அந்த நடிகரோட ஒரு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் ஷேர் பண்றாரு அப்படின்னா அவர் ஒரு ஒர்த்தான ஒரு நடிகராக இருப்பாங்க. ஓகே, அவங்களை டிபெண்ட் பண்ணி ஒரு நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ vijay அவர்கள் தமிழ்நாடை பொறுத்தவரையும் சரி, இந்தியா பொறுத்தவரையும் ஒரு மாஸ் ஹீரோ.
ஆனா அவரோட படத்துல வந்து பாத்தீங்கன்னா எஸ்கேவை ஒரு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் பண்ண வச்சிருக்காங்களே, அதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களோட மவுஸ் குறைஞ்சிடுச்சுன்ற ஒரு ரீசனா என்ன காரணம்?
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் வந்து venkat prabhu படங்கள்னாவே வந்து அவர் சின்ன சின்ன சர்ப்ரைஸ்லாம் வைக்க வேண்டிய அவர் வைப்பார். ஏன் மங்காத்தா படத்துல தளபதி ரெஃபரன்ஸ்லாம் வச்சிருப்பாரு.
அதுக்கு எஸ்கே வைக்கிறதுக்கு பதிலாக தலையை யூஸ் பண்ணிருக்கலாம்.
தலை ரெஃபரன்ஸும் இருக்கு. இப்போ எஸ்கே இருக்காரா, தோனி இருக்காரா, vijayakanth இருக்காரா, த்ரிஷா இருக்கா, நிறைய தேரிஸ் நிறைய டீகோட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அஜித் இருக்க வாய்ப்பு இருக்கா?
அஜித் இருக்காரா, ஏன் ரஜினி இருக்காரான்னு கூட சொல்லுங்களேன். யாருக்கு வாய்க்கு வந்து அடிச்சு விடுங்க. அவன் வியூஸ்காண்டியோ லைஃப்காண்டியோ என்னென்னவோ அடிச்சு விடுறான். படத்துல என்ன இருக்கு அதுதான் மேட்ரு. படம் பார்த்தவங்க இது வரைக்கும் எந்த ஒரு சஸ்பென்ஸும் உடைக்கல. யார் வராங்க யார் போறாங்கன்றதெல்லாம் தெரியாது. படமா பார்க்கும்போது தான் தெரியும். ஒரு இன்னொரு நடிகர் உள்ள வர்றது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே. அது ஒரு சின்ன அப்படி அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் வரதுனால ஒன்றும் அவ்வளோ பெரிய இம்பாக்டா கிரியேட் ஆகிட போகுது. இது ஒரு vijay படம். கோட்டுனாலே vijay படம் தான். ஏன் மோகன்லாலோ இல்லை உங்களுக்கு மம்முட்டியோ இல்லை மற்ற கன்னடா நடிகர்களோ ஹிந்தி நடிகர் அமிதாப் பச்சனோ சொல்றேன், மல்டி ஸ்டார்ஸ் அந்த படத்துல நடிக்கிறாங்க. இது கோட்டுனா vijay படம். ஆந்திராலையும் vijay முகத்தை காட்டி தான் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. கர்நாடகாலையும் vijay படம் தான் இது, புரியுதுங்களா? உங்களுக்கு நார்த் சைட்லயும் வந்து vijay படம் தான் சொல்லி தான் ப்ரொமோட் ஆகுதே தவிர அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காருன்னு ஒன்றும் ப்ரொமோட் பண்ணலையே, புரியுதுங்களா? இது குளோபல் பிராண்டு எங்க தளபதி. அவருக்கு அவர் படம் வருதுனாலே அது மக்களுக்கு வந்து பயங்கரமா ரீச் ஆகும். அவருக்கு நல்லாவே பரிச்சயப்பட்ட ஒரு முகமா இருக்கார் அவர் இந்தியா முழுக்க. அதனால எங்களுக்கு அந்த கவலை எல்லாம் கிடையாது. அவர் வந்து venkat prabhu ஒரு மேஜிக், அவருக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைல் இருக்கு. ஸ்கிரீன் பிளேல எதிர்பார்க்காதது ஒரு விஷயத்த பண்ணுவார். மேஜிக் அவர் ஸ்கிரீன் பிளேவே அப்படிதான் இருக்கும் அந்த பேட்டர்னே. அதுல சின்ன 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 கேரக்டர் சொல்ல கொண்டு வருவார், நிறைய விஷயங்கள் மேஜிக்லாம் பண்ணுவார். அப்படி அதெல்லாம் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. எஸ்கே வராரு, அவங்க தோனி வராங்கலாம் சொல்றாங்க. யாரும் தெரியும், யாரும் பார்க்கல. படம் பார்க்கும்போது தான் தெரியும். 2 நாள் இருக்குல்ல, வெயிட் பண்ணி பாருங்க.
ஓகே. இப்போ கல்பாத்தி அர்ச்சனா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விஜயோட ஒரு தீவிர ரசிகைன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஜி ஒர்க்கில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் இருந்துட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்காக திருப்பி வந்து ரீஒர்க் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பிளான் பண்ண பட்ஜெட்டை விட கொஞ்சம் ஹெவியாக பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ?
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. என்னன்னா அந்த அந்த டிஏஜி மேட்டர் தான் நீங்கள் சொல்றீங்க. அது வந்து முன்னணி நிறுவனம் தான். யூஎஸ்ல இருக்கல டாம் குரூஸ்க்கு பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனம் தான். ஜெமினி மேனுக்கு டாம் குரூஸ்க்குலாம் பண்ணக்கூடிய முன்னணி நிறுவனம் தான் தளபதி அவர்களுக்கும் பண்ணியிருக்கு. இவங்க என்னன்னா அந்த லுக்கை பொறுத்தவரை ரொம்ப யங்கா காட்டலாம்ன்ற மாதிரி. ஏன்னா தளபதி ஏன்னா பேட்டியில தெளிவாக சொல்லியிருக்காரு தளபதியும் இவர் வெங்கட் பிரபுவும் அர்ச்சனா மேடமும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. தளபதி முன்னாடியே சொன்னாரு, ரொம்ப வேண்டாம், ஏன்னா என் முகம் மாறுற மாதிரி வேண்டாம், ஓரளவுக்கு லைட்டாக பண்ணுங்க போதுன்ற மாதிரி தான் தளபதி சொன்னதாகவும், இல்லை இல்லை நம்ம கொஞ்சம் இது பண்ணலான்ற மாதிரி தான் கொஞ்சம் அந்த முகத்தெல்லாம் கொஞ்சம் சின்னது பண்ணி இவங்க எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணலான்ற ஒரு காரணத்துக்காக தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்பார்க் பாட்டில் வந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்த ஒரு எதிர்வினை ஒரு விமர்சனங்கள்லாம் பார்த்துட்டு தான் வந்து அதை நாங்கள் மாற்றிருக்கோம் போது இப்போ வந்திருக்கிற அவுட்புட் வந்து ஒரு ஃபைனல் லுக்கு அது பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு யங் லுக்கு, ஒரு டீனேஜில் இருக்க ஒரு 25 வயது இளைஞனா பக்காவா அந்த டிஐஜி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. இந்த தாடெல்லாம் கொஞ்சம் அமைங்கிறது அது பெருசு பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அது ரீஒர்க் பண்ணி ட்ரைலர்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு லுக்கு வந்திருக்குல்ல, படத்துலையும் நல்லதாக வந்திருக்கு. அது பார்த்தவங்க யாரும் வந்து அது பெருசாக நெருடலாம் சொல்லலை, க்ளீனாக பர்ஃபெக்டாக பொருந்திருக்கிறது தான் சொல்கிறாங்க. அதில் பிளான் பண்ணது நடந்தது வேறெல்லாம் கிடையாது. அவங்க பிளான் பண்ணது என்னன்னா ரொம்ப எங்க காட்டலன்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. இப்போ வந்து அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நினைச்சதை விட எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பட்ஜெட்லாம் ஆயிடல. அவங்க பிளான் பண்ணபடி தான் அந்த படம் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ சொல்லப்போனால் ப்ரொடியூசருக்கு வந்து டேபிள் ப்ராஃபிட்னா அவங்களே சொல்கிறாங்க. அர்ச்சனா மேடமே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் டேபிள் ப்ராஃபிட்ல தான் இருக்கோன்றாங்க. ஒரு ப்ரொடியூசரே சொன்னதுக்கப்புறம் என்ன கவலை இருக்கு?
ஓகே, because விஜய்க்குன்னு ஒரு மாசம் இருக்கு, அதில் டேபிள் ப்ராஃபிட் வர்றது வந்து ஒரு ஒன்றும் பெரிய ஆச்சரியக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. பட் என்னன்னா இதே ப்ரெஸ் மீட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட கேள்வியும் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, venkat prabhu அவர்கள் அஜித் படத்துல, ஐ மீன் மங்காத்தா படத்துக்கு ஒர்க் பண்ண லெவலுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா டைலாக்ல இந்த படத்துக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. காரணம் என்னன்னா ரிப்பீட்டட் டைலாக்ஸ் எல்லா படத்துலையும் உள்ள தளபதியோட ரிப்பீட்டட் டைலாக்ஸா இருக்கட்டும், இல்ல மங்காத்தா படத்துல உள்ள டைலாக்ஸா இருக்கட்டும், எல்லாமே ரிப்பீட்டடா இருக்கிற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் சும்மா பேசணும் சொல்லணுன்றதுக்காக. யார் நீங்கள் படம் பார்த்தாங்களா? யாருமே பார்க்கல படத்தை.
ட்ரைலர் பார்க்கும்போது அந்த வைப் இருக்கா இல்லையா?
அதில் சும்மா ஒன்று ரெண்டு அவருக்கான ஒரு ட்ரேட்மார்க்கான டைலாக்ஸ், அது ஒரு ரீகால் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன விஷயம். அஜித்தையும் அவர் தான் பேச வச்சிருக்காரு, தளபதி அவர்களையும் இவர் தான் பேச வச்சிருக்காரு. அந்த இனிமே குடிக்க மாட்டேன்ற டைலாக்காக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சின்ன மொமெண்ட், அது ஒரு டைரக்ட் டச்சு, ஒரு தனி அவருக்கு கிடைத்திருக்கிற சுதந்திரத்தை அவர் பயன்படுத்தியிருக்காரு. அவர் கிரியேட்டர் இதை தான் பண்ணணும் இதை தான் செய்யணுன்றது சொல்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? அவரோட சுதந்திரம் அது. அதில் அவர் வச்சிருக்காரு. படமே பார்க்காம ரிப்பீட்டடான டைலாக் இருக்கு, வேலை செய்யலைன்றதெல்லாம் எப்படி சொல்றாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. வேலை செய்யாம தான் படம் இந்த அளவுக்கு வந்து நிற்குதா? இந்த அளவுக்கு மக்கள் வந்து ஏன்னா படம் பார்த்தவங்களாம் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது மிகப்பெரிய கடின உழைப்பு இருக்கு. டெக்னிக்கலாக இந்த படத்துக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோன்றதை அவர் பல பேட்டிகளை பதிவு பண்ணியிருக்காரு. எதையுமே பார்க்கறதில்ல, எதையுமே கிராஸ் செக் பண்றதில்ல, வாய்க்கு வந்து அடிக்கிறது. படம் பதில் சொல்ல அவங்களுக்கு
இப்ப மங்காத்தா படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போது அஜித் அவர்களும் நம்ம ஒரு ஹீரோவா தான் அதில் ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா பட் படம் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வில்லனே அஜித் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்களை ஒரு மெயின் வில்லனா அவங்களே தான் நடிச்சிருப்பாரோ, இல்லை ஒருவேளை வெங்கட் பிரபுவோட ஐடியாவே அதுதானா, இதுல vijay அவர்களை முழுக்க முழுக்க வில்லனா காட்டியிருப்பாரோன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ள இருக்கு.
இல்லை, அதுவும் ஒரு தேரி, அதுவும் சொல்றாங்க. ஏன்னா அது வந்து என்ன ஒரு ஒரு கிரியேட்டர் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு விஷயமே அதுதான். ஒரு சக்ஸஸாகவும் அதான் பார்க்குறேன். ஒரு ட்ரைலர் கட்டில் வந்து ஒரு சில விவாதங்களை ஏற்படுத்தணும். ஒரு ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை பார்த்துட்டு பேசு பொருளாக மாறணும். அது வந்து ஓகே ரைட்டு, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இவர் இல்லைன்னா அவர், அது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதை பிளான் பண்ணி தான் அவர் ட்ரைலர் கட்ஸே பண்ணுறாங்கன்னும் போது அதை தாண்டி வேற ஒன்றும் வச்சிருப்பார்ல. ட்ரைலர்ன்றது என்ன, ஒருத்தரை தேட்டருக்கு உள்ளே கூட்டு வர ஒரு விசிட்டிங் கார்டு. அந்த விசிட்டிங் கார்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாரு. அதை பார்த்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிரியேட் ஆகி போயிடுச்சு. நீ இப்போ நீங்களே வில்லனான்றவங்க கேட்குற அளவுக்கு யோசிக்க வச்சிருக்கு உங்களையே போது, அப்போது அவருக்கு தெரியாதா இந்த மாதிரி சில விவாதங்கள்லாம் வரும்னு? இதை தாண்டி வேற ஒரு விஷயத்த அவர் படத்தில் வச்சிருக்காரு. நீங்கள் படம் பாருங்க, உங்களுக்கு தெரியாது.
லாஸ்டா லியோ படத்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக்ல இருந்து ரிவ்யூ கொடுக்குற ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, 650 கோடி வந்து வசூலிச்சுது அப்படின்னு சொன்னீங்க, எத்தனை ஸ்கிரீன்ல முதல்ல ரிலீஸ் பண்ணீங்க, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ஸ்கிரீன் இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து படம் பாக்குறாங்க, அதுல எப்படி வந்து கிட்டத்தட்ட இத்தனை கோடி வந்து வசூலிச்சுது அப்படின்னு சொல்றீங்க? Because இன்னைக்கு வந்து நார்த் இந்தியாவில் இதை விட பெரிய ஸ்கிரீனிங் உள்ள பெரிய ஸ்பேஸ் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா தான். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி அடிக்கிறதுன்றது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்க வெறும் இந்த ஒரு 2-3 மாநிலத்துல ரசிகரை வச்சுக்கிட்டு 650 கோடி வசூலிச்சுன்னு சொல்றீங்கன்னா இதெல்லாம் ஒரு பொய் கலெக்ஷன் ரிப்போர்ட்டா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
சரி, அந்த அந்த பெண்மணி வந்து இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஜெயிலர் படத்துக்கு 600 கோடி கலெக்ஷன் ஆச்சே, அப்போ அந்த கேள்வி ஏன் அவங்க வைக்கல? அவங்க ஏன் அப்போ பேசலை? அதே vijay படத்துக்கு மட்டும் கேட்குறாங்க இந்த கேள்வி. சன் பிக்சர்ஸ் தானே போட்டாங்க அஃபிஷியலாக, அவங்களுக்கு தெரியும்ல இது போகிறதுனால வரக்கூடிய விளைவுகள் என்ன, இன்கம் டேக்ஸ் பிரச்சனைன்றதுலாம் அவங்களுக்கு தெரியும்ல, அவங்க தானே போட்டிருக்காங்க. அது அதுக்கான நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அவங்க தானே அது பார்க்க போகிறாங்க. கலெக்ஷன் ஆகிருக்கு, உண்மையாக அவங்க போட்டிருக்காங்க. எங்கள் அஃபிஷியல் ப்ரொடியூசருக்கும் அதை போட்டிருக்காரு ட்விட்டர் ஹேண்டில், இந்த படம் இவ்வளோ கலெக்ட் ஆயிருக்குன்னு லியோ படத்தோட தயாரிப்பாளர் போட்டிருக்காரு. இந்த கேள்வி நீங்கள் போய் தயாரிப்பாளர் போய் கேட்கணும். ஏங்க நீங்கள் ஜெயிலர் கேட்டீங்கன்னு அவங்கள கேட்கணும். அது என்ன நீங்கள் அவங்கள விட்டுட்டு எங்களை மட்டும் கேட்குறீங்க? அந்த அப்போ அந்த படம் மட்டும் கலெக்ட் ஆயிருக்குல்ல, 2-3 மாநிலங்களை ரசிகர்களை வச்சுட்டு அந்த படம் கலெக்ட் ஆகும்போது இதே 2-3 மாநிலங்களை வச்சுட்டு தளபதி கலெக்ஷன் ஆகக்கூடாதா? என் படம் பார்க்கக்கூடாதா? இது என்ன ஒரு கேள்வி, முரணாக இருக்குது அந்த கேள்வியே. அது என்னன்னா செலக்ட் பண்ணி கேட்கறது, அது எப்படி வந்திருக்கலான்றது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க நேசிக்கக்கூடிய ஒரு நடிகரோட கலெக்ஷனை இந்த படம் அசால்ட்டாக தூக்கிடுச்சே, பொறுத்துக்க முடியல. அந்த அதனோட கோபத்தின் வெளிப்பாடு, ஆதங்கத்தின் வெளிப்பாடாக கூட அப்படி இருக்கலாம். உங்களுக்கு அப்படி உங்களுக்கு டவுட்னா போய் ப்ரொடியூசரை போய் கேளுங்க. நீங்கள் மீடியா முன்னாடி கேட்டு என்ன பிரயோஜனம்? கலெக்ஷன் வந்திருக்கிறதுனால தானே அவங்க எடுத்து போடுறாங்க அதை அஃபிஷியலாக. அதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்லுதோ அதான் நம்ம எடுத்துக்க முடியும். இல்லை நம்ம போய் பார்த்தோமா நேரில் எவ்வளோ கலெக்ட் ஆயிருக்குன்னு? தயாரிப்பாளர் சொல்கிறத நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு 200 கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருக்கோன்னு அர்ச்சனா மேடம் பேட்டி கொடுக்குறாங்க, எடுத்துக்கணும் தான் ஆகணும். இல்லைன்னு சொல்ல முடியுமா நீங்கள்? இவங்க சொல்லுவாங்க 700 கோடி வந்து எங்கள் தலைவருக்கு வந்து சம்பளம்னு சொல்லுவாங்க. தயாரிப்பாளர் சொன்னால் அதை ஏற்றுக்க போகிறார். 700 கோடி, ஆமாங்க 700 கோடி நான் கொடுத்தேன்னு ஒரு தயாரிப்பாளர் சொன்னார்னா அதுக்கேற்ற வரி அவர் கட்ட போறாரு, அது வாங்கினவரும் அவருக்கு ஏற்ற வரி கட்ட போறாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. தயாரிப்பாளர் என்ன சொல்கிறாங்க அதுதான் ஃபைனல். எங்கள் தயாரிப்பாளர் அது இவ்வளோ கலெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதான் நாங்கள் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கோம். அது அவங்களோட கோபத்தின் ஒரு ஆதங்கத்தின் ஒரு பயத்தின் வெளிப்பாடாக கூட அதை நம்ம எடுத்துக்கலாம்.